டெய்லியுமே ட்ரெண்டிங் டாபிக்ல இருக்கிறது இப்ப என்ன அப்படின்னா, டிஎம்கே ஏடிஎம்கேயும் தாண்டி டிவிகே தான். தவிர்க்க முடியாத ஒரு கட்சியா அது மாறி உருவெடுத்துட்டு வருதோ அப்படின்ற மாதிரியான ஒரு சூழ்நிலையில இருக்கே சார். அதை பத்தி நீங்க என்ன சார் நினைக்கிறீங்க?
டெய்லி ட்ரெண்டிங்கில் இருக்குங்கிற அந்த மாதிரி சேட்டைகள் ஒன்று ரெண்டு சேட்டையா, தம்பி மரத்து மேலே ஏறாத, சேர கீழே வை, மர தண்ணி வருது, மழை பெய்யுதுன்னு ஒரு கட்சி மீட்டிங்கில் அவங்களுக்கு கட்சி கட்டி மேய்க்கிறதுக்கு முன்னே அந்த கட்சி நிர்வாகிகள் படாத பாடுபடுறாங்க.
விஜய் அவர்களை வந்து இன்னும் அரசியல் கட்சி ஒரு தலைவரா பாக்குறத விட இன்னும் ரசிகர்கள் தானே சார் ஜாஸ்தி இருக்காங்க.
அதைத்தான் நானும் சொல்கிறேன். விஜய் கூட இருக்கிறது இன்னும் விஜய் ரசிகர்கள் மட்டும்தான் கூட இருக்கிறாங்க. மற்றபடி விஜய்க்கு வந்து விஜயினுடைய எழுச்சியான பேச்சை கேட்டோ, விஜயினுடைய கொள்கை ஈர்த்து நரம்பு புடைத்துலாம் வந்து அவர் கட்சியில் யாரும் சேரல. விஜய் படத்தில் பார்த்து கொண்டாடிய ஒரு கூட்டம் அவருக்கு பின்னாடி இருக்கு, அதுங்கிறதான் உண்மை.
நீங்க இப்படி பேசுறத பார்த்துட்டு ஆல்ரெடி உங்க பேர்ல எல்லாருமே வந்து இருநூறு ரூபாய் வாங்கியாச்சா அப்படின்னு கேக்குறாங்க சார்.
இல்லை, இவங்க சொல்ற இரநூறுவா பார்த்தா எனக்கு மாசம் ஒரு லட்ச ரூபா வரும். இரநூறு இரநூறு இரநூறுன்னு போடுறாங்க, இரநூறு இரநூறு கொடுக்குறாங்க.
வாங்குறீங்களோ?
உண்மையிலேயே அப்படிலாம் எனக்கு ஒரு ரூபா கூட இது வரைக்கும் கொடுத்ததில்லை. இவங்களாவது வாங்கி கொடுத்தாங்கன்னா நல்லது.
aadhav arjuna அவர்கள் வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லியிருக்கிறது இப்ப இன்னும் நெக்ஸ்ட் பரவலா போயிட்டு இருக்கு. குரான் மேல சத்தியம் பண்ணி
இவர் என்னன்னா ஒருபடி மேலேயே போய் இவர் நேரா வந்து இப்போ சத்தியம் பண்றதா யார் பண்ணிருக்கோம், தான் தலை மேலே கை வச்சு சத்தியம் பண்ணியிருக்கணும், இல்லை தான் குடும்பத்தில் இருக்கிற ஆட்கள் மீது சத்தியம் பண்ணியிருக்கணும், இல்லை இவர் விரும்பக்கூடிய கடவுள் மீது நம்பிக்கையின் மேலே நான் சொல்றேன் சத்தியம் பண்ணியிருக்கணும்.
சார் விஜயோட ரெப்ரசன்டேட்டிவா தானே சார் இப்ப இவங்க.
பர்சனாலிட்டி நாளைக்கு இவர் கட்சியை விட்டு போயிட்டாரு, நாளை கழிச்சு விஜய் பாஜக கூட்டணி நாளை டிசம்பர் ஜனவரியில் சேர்ந்துட்டாரு, என்ன பண்ணுவீங்க? திரும்ப திரும்ப பார்த்தீங்கன்னா விஜயே மற்றவங்களையெல்லாம் கூப்பிடவே மாட்டேங்கிறாரு. ஏன் இஸ்லாமியர்களை மட்டும் கூப்பிடுறாரு? சிறுபான்மை வாக்குகள், தலித் வாக்குகள், இந்த வாக்குகளை குறிவைத்து, அதுவும் முதல் தலைமுறை வாக்குகளை குறிவைத்து அந்த வாக்குகளை வாங்கணுங்கிறதான் இவர்களுக்கு கொடுக்கப்பட்ட அஜெண்டா. விஜய் வந்து மீண்டும் மீண்டும் அவர் பிஜேபியின் பி டீம் அப்படிங்கிறத உரி உறுதிப்படுத்திட்டே இருக்காரு. விஜய்க்கு அரசியல் கட்சி ஆரம்பிக்கக்கூடிய அளவுக்கு விஜய்க்கு அந்த பொறுமையோ ஆற்றலோ திறமையோ கிடையாது. விஜயினுடைய பர்சனலான கேரக்டர் பலருக்கும் தெரிஞ்சிருக்கும். அவர் வந்து ரொம்ப ஒரு சையான ஒரு சாஃப்டான ஒரு கேரக்டர், தனிமையை விரும்பக்கூடிய கேரக்டர், அரசியலுக்கு அது ஒரு அன்ஃபிட்டான ஒரு கேரக்டர். அவர் வந்து அரசியல் கட்சி ஆரம்பிச்சிருக்காருன்னா அந்த மாஸ்டர் படத்தினுடைய அந்த ஷூட்டிங் நடந்த சில இன்சிடென்ட் ரைடுகள், அதற்கு பிறகுதான் இவர் அரசியலுக்கே வர்றாரு. அதற்கு வந்திருக்கு அதை ஒரு காரணம் சொல்றாங்க. அப்புறம் மனதுக்கு பிடித்த ஒருத்தர் வந்து சொன்னாங்க, அதுக்காகத்தான் கட்சி ஆரம்பிச்சாங்க. ரெண்டு கதையும் சொல்றாங்க.
இப்போ வைஷ்ணவி அவர்கள் வந்து இந்த டிவிகே மேல வந்து இன்ஸ்டாகிராம்ல என்ன தொடர்ந்து அவதூறு பண்றாங்க, என்ன ஒரு பப்ளிக் பிளேஸ்லாம் ரொம்ப இன்சல்ட் பண்றாங்க, மீம்ஸ் ட்ரோல்ஸ் எல்லாம் பண்றாங்கன்னு சொல்லிட்டு
இதுக்கு ஒரே வழிதான், இன்ஸ்டாகிராமை பேன் பண்ணிட்டோம்னா கட்சியை கலைஞ்சிரும்.
இருபது சதவீதம், இருபத்தஞ்சு சதவீதம், பத்துல இருந்து பன்னிரெண்டு சதவீதம்.
முப்பத்தெட்டு சதவீதம் போடுறாங்க கருத்து கணிப்பு. எப்படி நீங்க அந்த ஒரு தேர்தலை கூட சந்திக்காத, வீட்டை விட்டு வெளியில வராத, கொள்கையை சொல்லாத.
B B T cinema நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளோட மூத்த பத்திரிகையாளர் ஜுபேர் அவர்கள் தான் இருக்காரு. நிகழ்ச்சிக்கு போகலாம். சார் வணக்கம் சார், எப்படி சார் இருக்கீங்க?
வணக்கம். நல்லா இருக்கேன்.
டெய்லியுமே ட்ரெண்டிங் டாபிக்ல இருக்கிறது இப்போ என்ன அப்படின்னா டிஎம்கே ஏடிஎம்கேவையும் தாண்டி டிவிகே தான். தவிர்க்க முடியாத ஒரு கட்சியா அது மாறி உருவெடுத்துட்டு வருதோ அப்படின்ற மாதிரியான ஒரு சூழ்நிலையில இருக்கே சார், அதை பத்தி நீங்க என்ன சார் நினைக்கிறீங்க?
டெய்லி ட்ரெண்டிங்கில் இருக்குங்கிற அந்த மாதிரி சேட்டைகள் ஒன்று ரெண்டு சேட்டையா, தம்பி மரத்து மேலே ஏறாத, சேர கீழே வை, மர தண்ணி வருது, மழை பெய்யுதுன்னு ஒரு கட்சி மீட்டிங்கில் அவங்களுக்கு கட்சி கட்டி மேய்க்கிறதுக்கு முன்னே அந்த கட்சி நிர்வாகிகள் படாத பாடுபடுறாங்க. அதிமுக கூட்டம் நடத்துது, திமுக கூட்டம் நடத்துது, எடப்பாடி பழனிசாமி பயணம் போகிறார், அங்கே யாராவது மரத்து மேலே ஏறுறாங்களா?
சார் தொன்
முதலமைச்சர் முதலமைச்சர் பல இடங்களுக்கு போகிற யாராவது மரத்து மேலே தொங்குறாங்களா? மரத்து மேலே இருந்து தவுறாங்க, அப்படி ஜம்ப் பண்ணுறாங்க.
விஜய் அவர்களை வந்து இன்னும் அரசியல் கட்சி ஒரு தலைவரா பாக்குறத விட இன்னும் ரசிகர்கள் தானே சார் ஜாஸ்தி இருக்காங்க.
அதைத்தான் நானும் சொல்கிறேன். விஜய் கூட இருக்கிறது இன்னும் விஜய் ரசிகர்கள் மட்டும்தான் கூட இருக்கிறாங்க. விஜய் ரசிகர் கூட விஜயோடைய எனக்கு இருக்கிறவங்க விஜயை பார்த்து சினிமாவில் கொண்டாடிய ஒரு ரசிகர்கள் மட்டும்தான் கூட இருக்கிறாங்க. மற்றபடி விஜய்க்கு வந்து விஜயினுடைய எழுச்சியான பேச்சை கேட்டோ, விஜயினுடைய கொள்கை ஈர்த்து நரம்பு புடைத்துலாம் வந்து அவர் கட்சியில் யாரும் சேரல. விஜய் படத்தில் பார்த்து கொண்டாடிய ஒரு கூட்டம் அவருக்கு பின்னாடி இருக்குது, அதுங்கிறதான் உண்மை. அது ஒன்றும் வந்து விஜய் வந்து அவரே அவரை ஒன்றும் அரசியல் கட்சி தலைவராக ஒன்றும் ப்ரூஃப் பண்ணல, ஒன்றும் அவரே நினைக்கல. ஒன்றும் வந்து ரசிகர் தான் வந்து ஒரு நடிகர் விஜயாக தான் இருக்கிறாரு. அந்த ரசிகர்களும் அவங்கள அப்படி தான் நினைக்கிறாங்க.
நீங்க இப்படி பேசுறத பார்த்துட்டு ஆல்ரெடி உங்க பேர்ல எல்லாருமே வந்து இருநூறு ரூபாய் வாங்கியாச்சா அப்படின்னு கேக்குறாங்க சார்.
ம் இல்லை, இவங்க சொல்கிற இரநூறுவா பார்த்தா எனக்கு மாதம் ஒரு லட்ச ரூபா வரும். இரநூறு இரநூறு இரநூறுன்னு போடுறாங்க, இரநூறு இரநூறு கொடுக்குறாங்க.
வாங்குறீங்களோ?
உண்மையிலேயே அப்படிலாம் எனக்கு ஒரு ரூபா கூட இது வரைக்கும் கொடுத்ததில்லை. இவங்களாவது வாங்கி கொடுத்தாங்கன்னா நல்லது. ஒரு ஒரு ரூபா இரநூறு இரநூறுன்னு போட்டோம்னா ஒரு வீடியோலேயும் நாலு பேர் ஒரு ஐநூறுரூவா இரநூறு இரநூறுவா போட்டால் ஆயிரம் ரூபா ஆயிடுது. ஒரு மாதத்துக்கு இதெல்லாம் கணக்கு பார்த்தா ஒரு லட்ச ரூபா வந்துடும். அந்த ஒரு லட்ச ரூபாயை இவங்க வாங்கி கொடுத்துட்டு
சார் உங்களை மட்டும் இல்ல சார், கேள்வி கேட்கிற என்னையுமே இப்ப
உங்களுக்கு இரநூறு, நீங்கள் கருப்பு சிவப்பரை போட்டிருக்கீங்க, இன்றைக்கி வந்து நீங்கள் செத்துங்க, அவ்வளோதான்.
ஐயோ தெரியாம போட்டு இன்னைக்கு கன்ஃபார்ம் இரநூறு சொல்லி.
கன்ஃபார்ம்டாக இன்றைக்கி இரநூறுவா உங்களுக்கு இரநூறு.
சார் இது நடுவுல வந்து aadhav arjuna அவர்கள் வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லியிருக்கிறது இப்போ இன்னும் நெக்ஸ்ட் பரவலா போயிட்டு இருக்கு. என்ன அப்படின்னா அவர் வந்து குரான் மேல சத்தியம் பண்ணி நாங்க எக்காரணத்து கொண்டும் பிஜேபியோட கூட்டணி இருக்க மாட்டோம் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. ஏன் நீங்க அதிமுகவை விமர்சனம் பண்ணல அப்படின்னா அதிமுகல இருக்கிற பாதி பேர் எங்க கட்சியில தான் இருக்காங்க அப்படின்னு சொல்றதெல்லாம் இது எப்படி சார்?
இல்லை, நேற்று சேலத்தில் ஒரு ஒரு மீட்டிங் நடந்திருக்கு. அதில் புஸ்ஸி ஆனந்த், aadhav arjuna, அருண்ராஜ் ஐஆர்எஸ் இவங்க எல்லாம் பேசிட்டுருக்கிறாங்க. பேசின எல்லாருமே வலுவான கண்டென்ட் கொடுத்துட்டு போயிருக்கிறாங்கிறதான் உண்மை. அரசியல் கட்சி மேடையில் இவங்க யாருக்குமே களத்திற்கு போகாத அரசியல்வாதிகள், நேரடியாக அரசியல் தெரியாத அரசியல்வாதிகள். விஜய்க்கு அரசியல் தெரியாது, விஜய் கூட இருக்கிற யாருக்கும் அரசியல் தெரியாது. அப்போ ஒரு பொது நிகழ்ச்சியிலே எப்படி பேசணும், என்ன பண்ணணுங்கிறது தெரியல. ரெண்டாவது திரும்ப திரும்ப பார்த்தீங்கன்னா விஜயே மற்றவங்களையெல்லாம் கூப்பிடவே மாட்டேங்கிறாரு. ஏன் இஸ்லாமியர்களை மட்டும் கூப்பிட்றாரு? நாங்கள் வந்து பிஜேபிக்கு போக மாட்டோம் அப்படின்னு aadhav arjuna நான் குரானில் சத்தியம் பண்ணுறேன் அப்படின்னு. முதல்ல வந்து இஸ்லாமியர்களுடைய நம்பிக்கையின் பிரகாரம் அவங்களுடைய எப்படி பகவத்கீதை மாதிரியோ பைபிள் மாதிரியோ அவர்களுடைய ஒரு புனித நூல்.
ஓகேவா? அதில் யாரும் சத்தியம் பண்ண மாட்டாங்க. ஃபஸ்ட்டு சத்தியம்ங்கிறது சத்தியம்ங்கிறது வந்து கடவுள் பெயரால் தான் சத்தியம் பண்ணுவாங்க.
உங்க இதுல அது வழக்கம் இல்லையா? குர்ஆன் பேர்ல சத்தியம்
அதெல்லாம் யார் குரான் பேர்லையோ மனிதர்கள் பேர்லையோ மனுஷன் மேலேயோ அதெல்லாம் சத்தியம் பண்ண மாட்டாங்க. நான் வந்து கடவுள் மீது சாட்சியாக நான் தவறு செய்ய மாட்டேன் அப்படிங்கிற ஒரு சத்தியத்தை செய்வாங்க. அந்த சத்தியமே செய்யக்கூடாதுங்கிறது ரெண்டு வாதம் இருக்குது. இவர் என்னன்னா ஒருபடி மேலேயே போய் இவர் நேராக வந்து இவர் சத்தியம் பண்ணுறதா யார் பண்ணியிருக்கோம்? தான் தலை மேலே சத்தி கையை வச்சு சத்தியம் பண்ணியிருக்கணும், இல்லை தான் குடும்பத்தில் இருக்கிற ஆட்கள் மீது சத்தியம் பண்ணியிருக்கணும், இல்லை இவர் விரும்பக்கூடிய கடவுள் மீது நம்பிக்கையின் மேலே நான் சொல்கிறேன் சத்தியம் பண்ணியிருக்கணும். ரெண்டாவது, தவெக கூட விஜய் போக மாட்டாருங்கிறதுல இவர் எப்படி முடிவு எடுப்பார்? விஜயை சொல்லணும்.
சார், விஜயோட ரெப்ரசன்டேட்டிவா தானே சார் இப்ப இவங்க வந்திருக்காங்க.
பர்சனாலிட்டிவ்னா இவர் நாளைக்கு கட்சியில் இவர் மூணு கட்சி மாறி இருக்கிறாரு, இது வரைக்கும் ரெண்டு கட்சி மாறி இருக்காரு, ஒரு கட்சியில் மறைமுகமாக இருந்தார். நாளைக்கு இவர் கட்சியை விட்டு போயிட்டாரு, நாளை கழிச்சு விஜய் பாஜக கூட்டணி நாளைக்கு டிசம்பர் ஜனவரியில் சேர்ந்துட்டாரு, என்ன பண்ணுவீங்க? இவர் என்ன எங்கே போய் நிற்பார்? அப்போ அதை முடிவெடுக்கக்கூடிய தலைவராக இவர் கிடையாது. கட்சியில் இருக்க அடுத்த கட்ட கேடரில் இருக்கக்கூடிய நிறைய பேரில் இவர் ஒருத்தர். அப்போ ஒரு மேடையில் நீங்கள் என்னத்தை பேச போறீங்க? க கட்சியுடைய கொள்கை சொல்லுங்கள், நாங்கள் ஆட்சிக்கு வந்து என்னன்னு சொ என்ன பண்ண போகிறோங்கிறத சொல்லுங்கள். அதை விட்டுட்டு நான் சத்தியம் பண்ணுறேன், துண்டை போட்டு தாண்டுறேன், அழகு குத்துறேன், காது குத்துறேன், தீ தீப்பந்தம் எடுக்கிறேன் அப்படின்லாம் இப்போ இப்போ மேடையில் பேசுவாங்களா? இப்போ நீங்கள் கொள்
இப்போ இவர் குர்ஆன் மேல சத்தியம் பண்றது இப்போ எந்த ஒரு
இல்லை இல்லை இவர்களுடைய அரசியலை பொறுத்த வரைக்கும் நம்ம நிறையா பேர் சொல்லிட்டாங்க, நானும் தொடர்ந்து பேசிகிட்டே இருக்கிறேன். சிறுபான்மை வாக்குகள், தலித் வாக்குகள், இந்த வாக்குகளை குறிவைத்து முதல் அதுவும் முதல் தலைமுறை தலைமுறை வாக்குகளை குறிவைத்து அந்த வாக்குகளை வாங்கணுங்கிறதான் இவர்களுக்கு கொடுக்கப்பட்ட அஜெண்டா. விஜய் வந்து மீண்டும் மீண்டும் அவர் பிஜேபியின் பி டீம் அப்படிங்கிறத உரி உறுதிப்படுத்திட்டே இருக்கார். தமிழ்நாட்டில் மற்ற மற்ற ஆட்களையெல்லாம் ஏன் நீங்கள் வந்து ஒரு ஸ்பெஷலாக அவங்கள வந்து இன்வைட் பண்ண மாட்டேங்கிறீங்க? அப்போ குறிப்பாக வந்து தொப்பி போட்டு இது குடிக்கிறது, குரான் மேலே சத்தியம் பண்ணுறது, அப்புறம் அந்த சர்க்கிள்குள்ளேயே தான் நீங்கள் சுற்றுறீங்க. இந்த வாக்குகளை வாங்கணுங்கிறதா உங்களுக்கு கொடுக்கப்பட்ட வேலை. அதான் திரும்ப திரும்ப செய்கிறீங்க. உங்கள் சந்தேகமே அதுதானே வருது.
சிறுபான்மையினர் வாக்குகளும்
வாக்குகளை வாங்கணும், அதுவும் நேரடியாக திமுகவுக்கு போகிற வாக்குகள், பாஜக எதிரான வாக்குகள்.
ம்.
அப்போ இடையில நீங்கள் வந்து வாக்குகளை வாங்கி ஸ்பாயில் பண்ணி விடுங்க அப்படிங்கிறது தான் யதார்த்தமான உண்மை.
அப்ப இது மறைமுகமா இது என்ன மாதிரியான ஒரு அஜெண்டா வந்து பிஜேபி கிரியேட் பண்ணிருக்கோம்னு நீங்க நினைக்கிறீங்க?
எல்லாருக்கும் தெரியும். பிஜேபி ஏதோ ஒரு அழுத்தம் விஜய்க்கு அரசியல் கட்சி ஆரம்பிக்கக்கூடிய அளவுக்கு விஜய்க்கு அந்த பொறுமையோ ஆற்றலோ திறமையோ கிடையாது. விஜயினுடைய பர்சனலான கேரக்டர் பலருக்கும் தெரிஞ்சிருக்கும். அவர் வந்து ரொம்ப ஒரு சையான ஒரு சாஃப்டான ஒரு கேரக்டர், தனிமையை விரும்பக்கூடிய கேரக்டர், அரசியலுக்கு அது ஒரு அன்ஃபிட்டான ஒரு கேரக்டர். அவர் வந்து அரசியல் கட்சி ஆரம்பிச்சிருக்காருன்னா அந்த மாஸ்டர் படத்தினுடைய அந்த ஷூட்டிங் நடந்த சில இன்சிடென்ட் ரைடுகள், அதற்கு பிறகுதான் இவர் அரசியலுக்கு வர்றாரு. அதற்கு வந்திருக்கு அதை ஒரு காரணம் சொல்கிறாங்க. அப்புறம் மனதுக்கு பிடித்த ஒருத்தர் வந்து சொன்னாங்க, அதுக்காகத்தான் கட்சி ஆரம்பிச்சாங்க. ரெண்டு கதையும் சொல்கிறாங்க. நம்ம சொல்லலை, ஊரே சொல்லிக்கிட்டு தான் இருக்குது இதெல்லாம். அப்படிங்கும் போது அதை அதனால தான் அவர் வந்து பெருசாக ஆக்டிவாக இல்லை. இன்னும் ஆறு ஏழு மாதத்தில் வந்து தேர்தல் வரப்போது ஒன்றும் பல இடங்களில் மாவட்ட செயலாளர் போடல, பல நிர்வாகிகளை சந்திக்கலை. இப்போ கூட இப்போ சுற்றுப்பயணம் இப்போ போக போகிறோன்னு சொன்னார். எப் மே மாதத்தோட படம் முடிஞ்சிருச்சு, ரெண்டு மாதம் ஆச்சு, ஒன்றும் சுற்றுப்பயணம் போகலை, ஒன்றும் வீட்டுக்குள்ளே தான் முடங்கி கிடக்கிறாரு. ஆப் ரெடி பண்ணாங்க, அந்த ஆப்பில் ஏதோ டெக்னிக்கல் ஃபெயிலியர்னு அதையும் கேன்சல் பண்ணிட்டாங்க.
இதெல்லாம் முடியுது ஒன்று ஜூலை ஜூலை முடிய போது அடுத்து August, September, October, November, December மாநாடு நடந்த வருஷத்துக்கு ஒரு ஈவெண்ட், மாசத்துக்கு ஒரு ஈவெண்ட்டுங்கிற மாதிரி போட்டு ஒரு வீட்டுக்கு மாசத்துக்கு ஒருக்கா வெளியில் வர்றாரு, ஒரு மூணு நிமிஷம் பேசிட்டு வீட்டுல போய் அடைச்சிக்கிறாரு.
இல்லையே, இப்போ மதுரையில மாநாடு ஃபிக்ஸ் பண்ணிருக்காங்களே சார், ஆகஸ்ட் இருபத்தஞ்சு.
இது அரசியல் கட்சி தலைவர் செய்யற வேலையா?
சார் நீங்க இப்போ ஒரு பக்கம் பேசும்போது இல்ல இல்ல சார், இப்போ விஜய் அவர்களுக்கு ஆதரவு தெரிவிச்ச மாதிரி பேசுறவங்க அவங்க விஜய் அவர்களுக்கு இருக்கிற மாசிவ் பவர், அவர் வந்து இந்த மாதிரி மக்கள் கிட்ட தான் இனிமே தன்னை இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கணும்ன்றது அவசியம் கிடையாது.
வெளியே இருந்தால் கூட்டம் வருதா? ம்
அவர் ஆல்ரெடி அந்த களத்துல இல்லைனாலுமே அவர் ஒரு வாட்டி வந்துட்டு போனா கண்டிப்பா அதுக்கான வந்து ஒரு ஒரு பிரதிபலன் இருக்கும் அப்படின்ற மாதிரி நிறைய பேர் சொல்றாங்க சார்.
ம் அப்படிங்கிற ஒரு மூட நம்பிக்கையில் அங்கே இருக்கிறாங்க. தமிழ்நாடு மக்கள் அதான் பார்த்து ஓட்டு போட்டுருவாங்களா? இவருடைய செயல்பாடுகளை வச்சு தான் தமிழ்நாட்டில் ஓட்டு போடுவாங்க. அண்ணா இருபது வருஷம் இந்திய எதிர்ப்பு போன்ற பல பல்வேறு பிரச்சனைகளை இன்னைக்கு கையில் எடுத்து காங்கிரஸ் அரசாங்கத்திற்கு எதிராக போராடி ஆட்சிக்கு வந்தார். இருபது வருஷம் அண்ணாவுக்கு வந்து பேச்சாற்றல், எழுத்தாற்றல், அண்ணாவினுடைய செயல்பாடுகள், வீரியமான அந்த போராட்ட குணம் எல்லாம் இருந்துச்சு.
ம். ம்.
அண்ணா கூட கலைஞர் இருக்கிறார், எம்ஜிஆர் இருக்கிறார், பேராசிரியர் அன்பழகன் இருக்கார், நாவலர் நெடுஞ்செழியன் இருக்கார். ஒரு பெரும் ஆளுமை இருந்தது. அப்படி இருந்து அண்ணா ஆட்சிக்கு வருவதற்கு இருபது வருஷம் ஆச்சு. இருபது வருஷம் தொடர் போராட்டம். எம்ஜிஆர் வந்து கிட்டத்தட்ட பத்து வருஷம் திமுகவில் பயணம் பண்ணுறார். பத்து வருஷம் கழிச்சு தான் ஆட்சிக்கு வர்றாரு. எழுபத்தி ஒன்றில் கட்சி ஆரம்பிக்கிறாரு, எழுபத்தி ஏழில் ஆட்சிக்கு வர்றாரு. எம்ஜிஆருக்கு இருந்த பவர் என்ன, மாசு என்ன, செல்வாக்கு என்ன? இன்னைக்கு இவர் எங்கே இருக்கிறாரு, எம்ஜிஆர் எங்கே இருக்கிறாரு, அண்ணா எங்கே இருக்கிறாரு? படுத்துக்கிட்டே ஜெயிக்கலாம்னா படுத்துக்கிட்டே ஜெயிக்கலாங்கிற ஒரு கதை பின்னாடி இருக்கு. எம்ஜிஆர் உடல்நிலை சரியில்லாமல் அதுக்கு முன்னாடி இரண்டு முறை ஆட்சியில் இருந்து உடல்நிலை சரியில்லாமல் ஹாஸ்பிட்டலில் படுக்கிறப்ப எம்ஜிஆர் மேலே அந்த சிம்பத்தியில் ஓட்டு விழுந்துச்சு. அதான் படுத்துக்கிட்டே ஜெயிக்கலாங்கிறது. படுத்துக்கிட்டேன்னா பனையூரில் படுத்துக்கிட்டு ஜெயிக்கல, ஆஸ்பத்திரியில் உடம்பு முடியாமல் படுத்ததுனால அதை அந்த ஆடியோ கா கேசட் போட்டு அதை அமிச்சு நான் ஆஸ்பத்திரியில் இருக்க வந்தோன்னா அந்த சிம்பத்தியில் மக்கள் ஓட்டு போட்டாங்க. அதுக்கு அந்த சிம்பத்தி வேற, நீ வீட்டு விட்டு வெளியே வராத சிம்பத்தி வேற. இது சிம்பத்தி ஆகுமா அது?
இ- இப்போ அ, குரான் மேல சத்தியம் பண்ணி அவர் பேசினதுனால இப்போ சிறுபான்மையினர் ஆகட்டும் சரி, இல்ல அ, முஸ்லிம் மக்கள் ஆகட்டும், அந்த சமூகம் அவங்க எதுவுமே வந்து எதுவுமே கண்டனம் தெரிவிக்க மாட்டாங்களா சார்?
இல்லை, இது வந்து எல்லாரும் சொல்கிறது தான். அவருடைய பாயிண்ட் ஆஃப் வியூல சொல்லிட்டு போறாரு, அவ்வளோதான். பெருசாக இதெல்லாம் இதுக்காக வந்து என்ன செய்ய முடியும்? அவர் அந்த ஓட்டை வாங்குறதுக்கு ஒரு அளவுக்கு ஒரு ஒரு படி மேலேயே இறங்கி கீழே போய் கீழே இறங்கி போயிட்டாரு அப்படிங்கிறதான் காட்டுது வெட்ட வெளிச்சமாக. இப்போ அதை தான் பார்க்க வேண்டியது இருக்குது. அந்த சத்தியம் பண்ணுறேன், காது குத்துறேன், அழகு தூக்குறேங்கிறதெல்லாம் வந்து அரசியல் கட்சியில் எடுபடுமா? கொள்கை தான் பேசும், செயல்பாடுகள் தான் மக்கள் ஓட்டு போடுவாங்க.
ஆனா அ, கட்சி அதாவது தேர்தல் நேரங்கள்
இல்லை, இதே இஸ்லாமியர்களுக்காக துடிக்கக்கூடிய விஜய் சிஏஏ கொண்டு வந்தாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் சிஏஏ கொண்டு வந்தாங்க. பத்தொம்போதில் கொண்டு வந்து பெரும் போராட்டம் இருபத்தி ரெண்டு வரைக்கும் நடந்துச்சு. அதுக்கப்புறம் கொரோனா காலங்கள்னால அந்த போராட்டம் தள்ளி வைக்கப்பட்டது. அப்போல்லாம் தமிழ்நாட்டில் பல இடங்களில் சாயின் பாக் போராட்டங்கள் நடந்துச்சு. எந்த போராட்ட களத்துலேயே அது போய் இஸ்லாமியர்களுக்கு நான் கூட நிற்கிறேன்னு விஜய் பேசியிருக்கிறாரா?
சரி சார், இப்ப இருபத்தி நாலுல வந்து அந்த சட்டமே இயற்றிட்டாங்கல்ல, அப்ப எத்தனை பேர் வந்து அந்த குரல் கொடுத்தாங்கன்றது இருக்குல்ல சார்?
எல்லா கட்சிகளும் பேசுறாங்க. இன்னைக்கு நீதிமன்றத்தில் இரநூத்தம்பது வழக்கு இருக்கு.
அவரும் தானே சார் பேசியிருக்காரு, அறிக்கை விட்டாரே.
இல்லை இல்லை இப்போ பேசுற இன்னைக்கு அரசியல் கட்சி ஆரம்பிச்ச பிறகு பேசுறாரு விஜய். அரசியல் கட்சி உண்மையிலேயே ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை உள்ள நாம் நபராக இருந்தார்னா தமிழ்நாட்டில் தொடர்ந்து போராட்டம் நடந்துச்சு, வீரியமிக்க போராட்டம். அந்த போராட்ட களத்திற்கு ஆதரவாக ஒரு அறிக்கை கொடுத்துருப்பாரா?
ஏன் பேசலை? இப்போ விஜயை பொறுத்த வரைக்கும் இந்த ஓட்டை வாங்கணுங்கிறதுக்காக தான் இப்போ ஒரு வேஷத்தை போட்டுக்கிட்டு இருக்காரு. அதுக்கு கூட இருக்க ஆட்கள் விஜய் விஜய் பேசாமல் கூட இருக்க ஆட்கள் பேசிகிட்டு இருக்காங்க.
சார், இப்ப இருபது சதவீதம், இருபத்தஞ்சு சதவீதம், பத்துல இருந்து பன்னிரெண்டு சதவீதம், ம், முப்பத்தி ஆறு சதவீதம்லாம் ஒருத்தர் சொன்னார் சார்.
முப்பத்தெட்டு சதவீதம்லாம் போடுறாங்க கருத்து கணிப்பு. எப்படி எப்படி நீங்க அந்த ஒரு தேர்தலை கூட சந்திக்காத, வீட்டை விட்டு வெளியில வராத, கொள்கையை சொல்லாத ஒரு கட்சியினுடைய தலைவர்.
சார், அப்படி ஒரு பக்கம் இருக்கும்போது இன்னொரு பக்கம் மக்களோட மனநிலைன்னு நீங்க ஒண்ணு பார்க்கணும்ல sir. They would have been fed up with D M K and A D M K ஓட அப்படின்னு வந்து ஃபெட் அப்பா இருக்கும்போது, முதல் நீங்களே சொல்லிட்டீங்க முதல் முறை வாக்காளர்கள்னு இருக்காங்க, இளம் பிரஜைகள், அப்புறம் வந்து பெண்கள் முக்கியமா இவ்வளோ இவ்வளோ வந்து ஒரு கைவசம் இருக்கும்போது இது ஒரு பாசிபிலிட்டிஸ் தானா சார்?
சரி, right, அதெல்லாம் சேர்ந்து எத்தனை பெர்சன்டேஜ் வரும்? இப்போ நீங்கள் ரெண்டு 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 கட்சிக்கு ஆல்டர்னேட்டிவ் விஜய் அப்படின்னு சொல்ல வர்றீங்களா?
சரி, முப்பதும் கூட இல்லை சார். ஆ எஸ், அப்படிதானே சார் இப்ப பார்க்கப்படுது. அப்படித்தானே இப்ப இவ பேச alternative Vijay, yes sir, அப்படிதான் இப்ப மூன்றாவது களமா இருக்கு.
அதிமுக திமுகவுக்கு alternative Vijay, ரைட், ஓகே. ஆல்டர்னேட்டிவ்னா ரெண்டு கட்சியும் இவர் எதிர்க்கிறாரா?
அதுதான் நேத்தி அதுக்கும் விளக்கம் கொடுத்துட்டாங்கல்ல சார். அதிமுகல இருக்கிற பாதி, ஏன் நீங்க அதிமுகவை எதிர்க்கல அப்படின்னும் போது அதிமுகல இருக்கிற பாதி தொண்டர்கள் எங்க கட்சியில தான் இருக்காங்க.
இல்லை, அதெல்லாம் வந்து அடிப்படை அடிப்படை ஒரு புரிதல் இல்லாமல் பேசக்கூடிய விஷயம். அதிமுக அதிமுக பாதி அதிமுக எங்கள்கிட்ட தான் இருக்கு அப்படிங்கிறாரு. அப்புறம் ஏன் நீங்கள் அதிமுக கூட கூட்டணி வைக்கிறதுக்கு முயற்சி பண்ணீங்க? எடப்பாடி பழனிசாமி கூட வீடியோ காலில் பேசுனீங்க.
இல்ல, அந்த மாதிரியான ஒரு இது இல்ல அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி அவர்களும் சொல்லியிருக்காங்க, விஜய் அவர்களும் சொல்லிட்டாங்களே சார்.
அது அது அரசியலில் சில விஷயங்களை அரசியலில் பல விஷயங்கள் வெளியில் வெளியில் நடக்கும், சில விஷயங்கள் உள்ள நடக்கும். அப்போ நீங்கள் டிவிகேவும் டிஎம் ஏடிஎம்கேவும் கூட்டணி வைக்கிறதுக்கு தானே பேச்சுவார்த்தை நடத்துறீங்க. நீங்கள் டெப்டி சிஎம் கேட்டீங்க, அமைச்சர் கேட்டீங்க, பல்வேறு விஷயங்கள் கேட்டீங்களே. அதனால தான் உங்கள் கூட்டணி ஒப்ப முடியாமல் போனதுனால தான் வெளியில் வந்தீங்க. அப்போ நீங்கள் திமுக எதிர்ப்பு தான் உங்களுடைய பிரதான நோக்கம், ஆளும் கட்சி எதிர்ப்பு தான் பிரதான நோக்கம்.
ஆளும் கட்சின்றது தானே சார், அப்ப அது இயல்பு தானே.
ரைட் ரைட். அதே ஆளும் கட்சி எதிர்ப்பதற்கு தமிழ்நாட்டில் அதிமுக இருக்குது, பாஜக இருக்குது, நாம் தமிழர் இருக்குது. இத்தனை கட்சிகள் ஆளும் கட்சியை எதிர்ப்பதற்கு மட்டுமே ஒரு கொள்கையில் இருக்கிறாங்க. இன்னைக்கு கூட எடப்பாடி பழனிசாமி அதான் கேட்குறாரு, நீங்கள் திமுக எதிர்க்கக்கூடிய எல்லாரும் ஒரே அணியில் வாங்க அப்படின்னு கேட்குறாரு.
ம்
கொள்கை வேற வேற இருந்தால் கூட ஒரே அணியில் வாங்கன்றாரு.
ம்
அப்போ அது அதே மாதிரி தான் பத்தோட பதினொன்று தான். நீங்கள் நீங்கள் எங்கே ஆல்டர்னேட்டிவ் இல்லை? ஆல்ரெடி திமுக எதிர்க்கு இத்தனை கட்சி இருக்க.
கரெக்ட் தான் சார். ஆனா இவங்க யாராலையுமே வந்து எவ்வளவோ போராடியும் இவங்களால வந்து ஒரு பொசிஷனுக்கு வர முடியல.
ம்
அதிமுக திமுகவையும் தாண்டி இப்ப நீங்க சொல்ற ஆஹ் இது நாதக ஆகட்டும், இல்ல வந்து பிஜேபி ஆகட்டும் சரி, எவ்வளோ முயன்றாலுமே இவங்க ரெண்டு கட்சிகளையும் தாண்டி இங்க வர முடியல அப்படின்றது தானே சார். அப்படி இருக்கும்போது ஆஹ் இப்போ அதனாலதானே இந்த மாதிரியான வந்து விஜய் அவர்கள் உள்ள கொண்டு வந்தாரோ கொண்டு வரப்பட்டாரோ ஏதோ ஒண்ணு,
இல்லை, இத்தனை கட்சிகள் எதிர்த்து திமுக வீழ்த்த முடியாதவர்கள் விஜய் வீழ்த்திடுவாரா?
அது பொறுத்து வந்து தானே சார் பார்க்க முடியும்.
அப்போ அவர் ஈரோடு இடைத்தேர்தல் வந்துச்சு இல்லையா? அதில் தேர்தலில் நின்று உங்களுடைய இதை உங்களுடைய ப்ரூஃபை காமிச்சிருக்கலாமே, உங்கள் வெயிட்டை.
அதுதான் இப்போ இப்ப அப்பெல்லாம் கேள்வி கேட்டதுக்குமே கூட he was very clear saying that என்னோடது சட்டமன்ற தேர்தல் தான் அப்படின்றது மாதிரி.
ரைட். தேர்தல் முடிவுக்கு பிறகு அடுத்த படத்துக்கு போறாரா, இல்லை கட்சியை தொடர்றாரா தொடர்றாரா துபாய்க்கே போகலாமா, இல்லை ஊர்லேயே இருக்கலாமாங்கிறத அவர் முடிவு பண்ணுவார். விஜய்க்கு மனசுக்குள்ளே வந்துருச்சு, தேர்தல் முடிவுகள் நமக்கு சாதகமாக இருக்காங்கிறது அரசியல் தெரிந்த பத்திரிகையாளர்கள், க அரசியல் விமர்சகர்கள், விஷயம் தெரிஞ்ச எல்லாருக்குமே தெரியும். விஜயினுடைய வாக்கு வங்கி பத்து சதவீதத்துக்கு மேலே தாண்டாது. இந்த பத்து சதவீதத்தை வைத்துக்கொண்டு தமிழ்நாட்டில் ஒரே ஒரு தொகுதியில் கூட விஜயால் கூட வெற்றி பெற முடியாதுங்கிறதான் யதார்த்தமான நிலைமை. அதுதான் தேர்தலில் பிரதிபலிக்கும். தேர்தல் முடிவுக்கு பிறகு நிச்சயமாக விஜய் வந்து அடுத்த படத்துக்கான வேலையை தொடங்குவார்.
சேலத்துல நேத்தி வந்து ஒரு மீட்டிங் நடந்திருக்கு. அதுல மழை பெஞ்சதுனால சேர் எல்லாம் அவங்க வந்து வெயிட் சேரெல்லாம் தலையில தூக்கி வச்சுட்டு இது பண்ண மாதிரியும், பூஜை ஏதோ பண்ண மாதிரியும், அப்புறம் ஒரு பயங்கரமான ஒரு வைப் இருந்த மாதிரியும் பேசப்படுது சார். அது நீங்க பாத்தீங்களா?
மழை பெஞ்சிருக்கு. மழை பெஞ்சவொடனே போகாதீங்கன்றதுனால சேரை தூக்கி தலையில் மழையில் தன தண்ணி தலையில் விழுகாமல் இருக்கிறதுக்கு சேரை தூக்கி பிடிச்சிக்கிறாங்க. அதுக்கு பிறகு ஒரு சில நிர்வாகிகள் அது தேங்காயெல்லாம் எல்லாம் வச்சுக்கிட்டு பூஜை பண்ணுற மாதிரியான தேங்காயெல்லாம் வச்சு மழை நிற்கிறதுக்கு பூஜை பண்ணியிருக்கிறாங்க போல்.
வெத்தலை தேங்காய்லாம் வச்சு.
எல்லாம் மழை வருமாங்கிறதுக்கு பூஜை பண்ணுவாங்க, மழை நிற்கிறதுக்கு பூஜை பண்ணால் மழை நின்றுருவாங்கன்னா அவருடைய நம்பிக்கை. அது அது நம்பிக்கை, அவங்களுடைய அதிகபட்ச புரிதல், அறிவு, அவ்வளோதான். அதை காட்டி ஒன்று ஒன்று பேசியிருக்காரு. ஐஆர்எஸ் ஆஃபீஸராக இருந்த அருண்ராஜ் பேசியிருக்காரு.
ம்.
தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சரை பற்றி பேசியிருக்காரு. நீங்கள் பார்த்தீங்களா, அவருக்கு உடனே உடம்பு சரியில்லைன்னா நேரடியாக போய் அப்போலோ ஹாஸ்பிட்டலில் போய் சேர்ந்துக்கிறாங்க, ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் சேர்ந்துக்கிறாங்க.
ம். ம்.
ஏன் அரசு ஹாஸ்பிட்டலில் போய் சேரல?
இப்ப எல்லாரோட கேள்வியும் அதுதானா சார் இருக்கு.
மன்மோகன் சிங் சொல்கிறேன், மன்மோகன் சிங் பார்த்தீங்களா, டெல்லியில் இருக்கக்கூடிய எய்ம்ஸில் போய் சேர்றாரு. இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கக்கூடிய சேர்றாரு. தமிழ்நாட்டிலேயே, இந்தியா இந்தியாவிலேயே தமிழ்நாட்டில் தான் மருத்துவ கட்டமைப்புகள் ஸ்ட்ராங்காக உள்ள ஒரு மாநிலம். நீங்கள் அரசு மருத்துவமனைகளை நீங்கள் போய் பார்த்தாலே தெரியும். சென்னை இருக்கக்கூடிய கலைஞர் சூப்பர் ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டலில் போய் பார்த்தீங்கன்னா அங்கே இல்லாத ட்ரீட்மெண்ட்டே கிடையாது. ஒரு ஒரு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலுக்கு ஈக்குவலாக இருக்குது. அதே அந்த அந்த பெரிய ம மல்டி ஸ்பெட்டா ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டலாக இருந்தாலும் சரி, ஆரம்ப சுகாதார நிலையமாக இருந்தாலும் சரி, இன்றைக்கி வந்து நல்ல ஒரு மருத்துவ கட்டமைப்பில் தமிழ்நாடு இந்தியாவிலேயே முதன்மையாக இருக்குங்கிறத நம்ம சொல்லலை, அப்போ மத்திய அரசு கொடுக்கக்கூடிய ரிப்போர்ட்லேயே சொல்கிறாங்க.
ம். சரி.
அந்த அளவுக்கு தமிழ்நாட்டில் மருத்துவ கட்டமைப்புகள் கல்லூரிகளாக இருக்கட்டும், ஹாஸ்பிட்டலாக இருக்கட்டும்.
எவ்வள இந்த இந்த ரிப்போர்ட்லாம் நானும் அக்செப்ட் பண்ணிக்கிறேன். யா.
ரைட் ரைட் சொல்கிறேன் சொல்கிறேன் இப்போ ஏன் நீங்கள் அரசு மருத்துவமனைக்கு போகல, தனியார் மருத்துவமனைக்கு போகிறீங்க அப்படின்னு அவர் சொல்கிறார். அப்போ உங்களுக்கு உங்களுக்கு வந்தால் நீங்கள் வந்து சின்ன சின்ன தலைவலி கூட நீங்கள் அரசு மருத்துவமனைக்கு போக மாட்டேங்கிற குற்றச்சாட்டை ஒரு முன்னாள் ஐஆர்எஸ் அறி அதிகாரி அடிப்படை அறிவு இல்லாமல் பேசுகிறார்.
ம்.
ஒரு முதலமைச்சர் அரசு மருத்துவமனைக்கு போகிறப்ப சில புரோட்டோக்கால் இருக்குது. அங்கே இருக்கக்கூடிய ஆல்ரெடி பேஷண்ட் இருப்பாங்க, அவங்களுக்கு அட்டண்டர் இருப்பாங்க, அவங்களுக்கு வரக்கூடிய கெஸ்ட் இருப்பாங்க. ஒரு முதலமைச்சர் அங்கே போகிறப்ப செக்யூரிட்டி அலாட் பண்ணுவாங்க. அவங்களுக்கு இடைஞ்சலாக இருக்குமா இல்லையா?
ம். ஸோ அந்த ஒரு பேசிக்
பாதுகாப்பு காரணங்களுக்காக இந்த மாதிரியான அரசு பதவியில் இருக்கிறவங்க முதலமைச்சர் போறாருன்னா, உதாரணத்துக்கு நம்ம இந்த ஏரியாவில் முதலமைச்சர் வர்றாருன்னா அவருக்கு ஒரு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி அலாட் போயிடும். அப்போ இந்த ஏரியா ஃபுல்லாகவே அவங்க சர்ச் பண்ணுவாங்க, எல்லாம் பாதுகாப்பு.
ஏ ஆமா.
ஒரு முதலமைச்சர் அரசு மருத்துவமனை மேலே போய் இருந்தாருன்னா பாதுகாப்பு ஏற்பாடுகளை எப்படி, அது உடனே எப்படி போக முடியும்? இப்போ நீங்கள் ஒரு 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 வாரம் பத்து நாள் இருக்க வேண்டிய சூழ்நிலையாக இருக்கு மாறுறாங்க. இப்போ திடீர்னு அவர் தலை சுத்தல் மாதிரி இருக்கணும்னு உடனே ஒரு அரசு மருத்துவமனைக்கு போனால் ஆல்ரெடி அங்கே பேஷண்ட் இருப்பாங்களே, ஆல்ரெடி அங்கே இப்போ அந்த அந்த செக்யூரிட்டியை கிளியர் பண்ணணுமே. அப்போ அவங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு அது வந்து பெரிய இடைஞ்சலாக இருக்காதா, பாதிப்பாக இருக்காதா?
இப்பயே மூணு நாள் அவரை அட்மிட் பண்ண சொல்லியிருக்காங்க சார்.
அவர் ஓய்வு வீட்டில் இருக்கிறதுக்கு பல ஹாஸ்பிட்டல் ரெஸ்ட்டில் ரெஸ்ட்டில் இருக்கார். காரில் கூட ஸ்கேன் எடுக்கிறது கார்லேயே போயிட்டு கார்லேயே தான் வந்தார். ஹாஸ்பிட்டலில் கொஞ்சம் ரெஸ்ட் எடுங்கன்னா அவருடைய உழைப்புலாம் இன்றைக்கி பேசக்கூடிய எந்த அரசியல் கட்சி தலைவர்களுக்கும் அருகதையே கிடையாது. இன்றைக்கி பேசக்கூடிய புதுசாக வந்திருக்க அரசியல் கட்சி தலைவர் எழுபது வயசாகுது, ஒரு நாளைக்கு பத்து மணி நேரம் உழைக்கிறார்.
ம்.
அன்னைக்கு ஒரு முந்தா நாள் ஒரு நிகழ்ச்சிக்கு பார்க்குறேன், ஆறு மணினா கரெக்டாக ஆறு மணிக்கு வந்து நிற்கிறார். அந்த நிகழ்ச்சி ரெண்டு மணி நேரம் உட்காந்துருக்கிறார். அடுத்தவங்க பேசுறதை கேட்கிறாரு, திருப்பி பதில் பேசுறாரு. தமிழ்நாடு முழுக்க பயணம் பண்றாரு. எழுபது வயசுக்கு மேல இன்னைக்கு வீட்டை விட்டு வெளியில வராத ஒரு கட்சியினுடைய தற்குறி தலைவர் இதெல்லாம் பேசலாமா?
ம். சார், இதுக்கு முன்னாடி வந்து இதுக்கு முன்னாடி வந்து கருணாநிதி அவர்கள்
நான் கேட்குறேன், இதை முடிச்சிடறேன். வீட்டை விட்டே வெளியில வராத, அரசியலுக்கு அறிவே இல்லாத ஒரு தற்குறி தலைவர் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சரை பார்த்து பேசலாமா? ஒரு நாளைக்கு எட் பத்து மணி நேரம் வேலை செய்யக்கூடியவர், ஐம்பது வருடத்துக்கு மேலே அரசியல் அனுபவம் உள்ள ஒரு நபர், தமிழ்நாடு முழுக்க தொடர்ந்து பயணம் பண்ணிட்டு இருக்கிறாரு. நீங்க அவருக்கு உடல்நிலை சரியில்லாதனால பாதுகாப்பு காரணங்களாக தனியார் மருத்துவமனையில் இருக்காரு. அடிப்படை அறிவு கூட இல்லாமல் அதை பற்றி விமர்சனம் பண்ணலாமா?
இதே மாதிரி தானே சார் மோடி அவர்கள் பேர்லயும் வந்து
மோடி அவர்களுடைய தம்பியேறும் உடன் பிறந்த தம்பியே சென்னையில வந்து தான் மருத்துவம் பார்த்துட்டு போறாரு. இதே அப்போலோ ஹாஸ்பிட்டலில் தான்.
அதான் சார், இப்போ மோடி அவர்களும் தொடர்ந்து இந்த மாதிரி தானே சார் வந்து வேலையாகட்டும் சரி, பயணமாகட்டும் சரி, அவ்வளவு நேரம் உழைக்கிறதாகட்டும் சரி, ஆனா அவருக்கும் நிறைய விமர்சனங்கள் இதே மாதிரி இருக்குல்ல சார்?
விமர்சனங்களை வைக்கலாம், பெர்சனல் விமர்சனங்கள். ஒருத்தர் உடம்பு சரியில்லாமல் போனால் அதை விமர்சனம் பண்ணக்கூடாது. அவருடைய வயது இருக்கு, அனுபவம் இருக்கு, அதனால ஒருத்தர் உடம்பு சரியில்லாமல் ஆஸ்பத்திரிக்கு போயிருக்காரு, அதை விமர்சனம் பண்ணக்கூடாது.
ம்.
அரசு ரீதியாக விமர்சனம் பண்ணுங்க, அரசியல் விமர்சனம் பண்ணுங்க, அரசாங்கத்தை விமர்சனம் பண்ணுங்க, திட்டங்களை விமர்சனம் பண்ணுங்க. பெர்சனலாக ஒருத்தர் உடம்பு சரியில்லாம போனால் விமர்சனம் பண்ணுவீங்களா? எந்த ஆஸ்பத்திரிக்கு அவர் போனான்னு விமர்சனம் பண்ணுவீங்களா? இது நாகரிகமா?
ம்.
அதான் சொல்றேன், நீங்க அரசாங்கத்தை விமர்சனம் பண்ணுங்க, திட்டங்களை விமர்சனம் பண்ணுங்க.
சார், இப் இப்படி இருக்கும்போது அந்த கட்சியிலேருந்து வெளியில வந்தாங்க வைஷ்ணவி அப்படின்ற ஒருத்தவங்க. அவங்க இப்போ இந்த ஆஹ், தமிழக வெற்றி கழகத்தோட வர்ச்சுவல் வாரியர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் அவர்கள் ஒரு காணொலி போட்டாரு. ஸோ அதனால இப்போ டிவிகே எல்லாம் வந்து வர்ச்சுவல் வாரியர்ஸா இப்போ வந்து பார்க்கப்படுறாங்க. இப்போ வைஷ்ணவி அவர்கள் வந்து இந்த டிவிகே மேல வந்து இன்ஸ்டாகிராம்ல என்ன தொடர்ந்து அவதூறு பண்றாங்க, என்ன ஒரு பப்ளிக் பிளேஸ்லாம் ரொம்ப இன்சல்ட் பண்றாங்க, மீம்ஸ் ட்ரோல்ஸ் எல்லாம் பண்றாங்கன்னு சொல்லிட்டு போய் மனு கொடுத்துருக்காங்க. ஐ மீன் கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்கல்ல சார். ஸோ
இதுக்கு ஒரே வழிதான், இன்ஸ்டாகிராமை பேன் பண்ணிட்டேன்னா கட்சியை கலைஞ்சிரும். ஒரே வழி என்னன்னா, இன்ஸ்டாகிராம் டிக்டாக் எப்படி பேன் பண்ணாங்க இல்லையா? டிக்டாக் ஒன்று வந்துச்சு, உங்களுக்கு தெரியும் இல்லை?
இல்ல, நீங்க என்ன சொல்றீங்க?
நான் சொல்றேன்.
இல்ல சார், நீங்க என்ன சொல்றீங்க? டிவிகே வந்து நடத்துறதே இன்ஸ்டாகிராம்ல தான்றீங்களா?
ஆமாம், இன்ஸ்டாகிராமை நீங்கள் பேன் பண்ணி விட்டீங்கன்னா கட்சியே இருக்காது, டிவி டிவிக்கே இருக்காது.
டிவிகே குறைஞ்சிடும்ன்றீங்களா?
அந்த ஆப்பை டெலிட் பண்ணிடுவாங்க.
என்ன சார் சொல்றீங்க?
ஆமாம், அந்த இன்ஸ்டாவில் தான் கட்சியை ஓடிட்டு இருக்கு. யார் யாராச்சும் அசிங்கமாக திட்டுறது, கட்சியை விட்டு வெளியே போனால் மார்பிங் பண்ணுறது, அவங்கள வந்து அசிங்க அசிங்கமாக போய் பேசுறது, இதுதான் நடந்துகிட்டு இருக்கு. இப்போ இப்போ அந்த கட்சியில் இருந்த ஒரு இளம் பெண் வந்து அந்த கட்சியில இருந்து இருக்கிறாங்க. அவங்களுக்கு ஏதோ ஒரு கருத்து வேறுபாடில் வெளியில் போகிறாங்க, வேறொரு கட்சிக்கு போகிறாங்க. அப்போ நீங்கள் கட்சிக்கு போனீங்கன்னா அந்த கொள்கையை விமர்சனிக்கலாம், அந்த கட்சியை விமர்சனம் விமர்சனம் பண்ணலாம். இவங்களுடைய ஃபோட்டோவை மார்பிங் பண்ணுறது, அசிங்க அசிங்கமாக வீடியோ போடுறது, அசிங்க அசிங்கமாக திட்டுறது, அசிங்க அசிங்கமாக கமெண்ட் போடுறது, இது எல் இது தொடர்ந்து எல்லாருக்கும் நடந்துகிட்டு இருக்கு. அரசியல் பயணிக்கக்கூடிய எல்லா பெண்களுக்கும் இந்த அவ அவதூறு நடந்துகிட்டு இருக்கு. குறைந்தபட்சம் மாற்று அரசியல் செய்கிறேன், புதுமையான அரசியல் செய்கிறேன்னு சொல்லக்கூடிய விஜய் தன்னுடைய வாரியர்ஸ்க்கு அசிங்கமாக பேசாதீங்க நானா சொல்லணுமா இல்லையா?
வைஷ்ணவி மட்டும் இல்லை, சமூக ஊடக ஊடகங்கள் இருக்கக்கூடிய எந்த பெண்களையும் அசிங்கமாக பேசாதீங்க.
ம்.
நீங்கள் அந்த கட்சியில் இருக்கக்கூடிய ஒரு செய்தி தொடர்பாக இருக்கக்கூடிய ஒரு நபரே இந்த மாதிரியான ஒரு விஷயத்தை பண்ணி மன்னிப்பெல்லாம் கேட்டார் தெரியுங்களா உங்களுக்கு?
ம். தெரியும் சார்.
அப்படிப்பட்ட நபர்கள் தான் இன்னைக்கு அந்த கட்சியினுடைய செய்தி தொடர்பாளர்களாக இருக்கிறாங்க. ஏன்னா குறைந்த அந்த
சார், எல்லா கட்சியிலயுமே வந்து இன் தனி மனித ஒழுக்கம்ன்றது வந்து கட்சியை சார்ந்து இருக்குன்றத நான்
இல்லை, இங்கே அதிகமாக போகுது தனி மனித தாக்குதல்ங்கிறது இங்கே அதிகமாக போகுது. குறிப்பாக பெண்களை ரொம்ப கீழ்த்தரமாக பேசுகிறாங்க அப்படிங்கிறது அந்த வைஷ்ணவி வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு.
ம்.
அப்போ அந்த விஜய் வந்து குறைந்தபட்சம் அந்த வாரியர்ஸ்க்கு நீங்கள் வந்து ச ஏதாவது சொல்லலாம் இல்லையா? போருக்கு போனால் தான் வாரியர்ஸ், இவங்க எதுக்கு வாரியர்ஸ்ன்னு சொல்கிறாங்கன்னு தெரியல. அது அந்த வாரியர்ஸுக்கு விஜயா சொல்லலாம். விர்ச்சுவல் வாரியர்ஸா?
ஆமா சார்.
விர்ச்சுவல் வாரியர்ஸ்க்கு சொல்லலாம்.
அவர் ஒரு காணொலி போட்டு we all are virtual warriors அப்படின்ற மாதிரியான ஒரு போட்டிருந்தாரு.
ஆமாம், அதே காணொலியை போட்டு தம்பி விர்ச்சுவல் வாரியர்ஸ் தயவு செய்து அசிங்கம் பேசாதீங்க தம்பிகளா அப்படின்னு சொல்லணுமா இல்லையா?
ஸோ அதுலேருந்து அது வர்ச்சுவல் டிவிக்கே
ஏன்னா அவங்களுக்கு பாவம் ஒன்றும் தெரியாது. நம்ம தான் விஜயை பார்த்து விசிலடிச்ச கூட்டம் தான் அது. அரசியல் புரிதலோ அம்பேத்கரோ, அம்பேத்கரே விஜய்க்கு பரப்ப தெரியாது என்ன செய்யப்படுறாங்க. பெரியாரே விஜய்க்கு தெரியாது. ஃபோட்டோவில் மட்டும் பார்த்துருப்பார். எந்த மேடையில் பெரியாருடைய பொன்மொழிகளை பற்றி கோட்டை பற்றி அதை பேசியிருக்கிறாரா விஜய்? எழுதி கொடுக்கணுங்கன்னு தெரியல, அதான் மேட்ரு.
அவர் சைலண்டா சார் சைலண்டா இருக்கிறதுனால வந்து அவருக்கு எதுவுமே விஷயம் தெரியாதுன்றது நம்ம அப்படி பார்க்க முடியாதுல்ல சார்.
அதனால சைலண்டாக மட்டும்தான் இருக்கிறாரு.
ஏன்னா
கிளைமேக்ஸில் தான் வருவாரா? ஒரு பாட்டு தான், மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கும், கொட்டிகிட்டு இருக்கும், நேர சட்டசபைக்குள்ள எல்லாரையும் கூட்டு வந்து உடச்சி போய் சேர்ல உட்காந்துவார்.
அப்படி இல்ல சார், நான் அந்த மாதிரியான இது சொல்லல.
அரசியல்ல நீங்க என்ன என்ன போற போக்குல அவ்வளோ அவ்வளோ லேசான விஷயமா?
ஒருத்தவங்க இல்ல, நான் அப்படியும் நான் மீன் பண்ணல சார். இதுவும்
இன்னைக்கு தமிழ்நாட்டில் ஏகப்பட்ட பிரச்சனை இருக்கு. தமிழ்நாட்டுக்கு நமக்கு நிதி வர மாட்டேங்குது, கல்விக்கான நிதி வர மாட்டேங்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சு வந்துருச்சு, ரெண்டும் சேர்த்து ஐயாயிரம் கோடி ரூபா நிப்பாட்டி வச்சுக்கிட்டு நீங்க ஆயிரம் பிரச்சனை ஓடிட்டு.
சார் அது வேற தானே சார்.
அது வேறனா அதுக்கெல்லாம் நீங்க பேசணுமா இல்லையா?
ஏன்னா சார் நிர்மலா சீதாராமன் அதுக்கு தான் வந்து வெள்ளை அறிக்கை கொடுங்கன்ட்டாங்க. இல்ல இதுக்கு முன்னாடி நான் கொடுத்ததுக்கும் நீங்க என்ன மாதிரியான எக்ஸ்பென்சஸ் கொடுங்கன்றது பேசுறாங்க.
என்ன வெளியேறிக்கிட்டான், சரி அதெல்லாம் விட்டுருங்க.
ஸோ அது வேற சார். அது இப்ப நம்ம
இல்லை இல்லை, ஃபினான்ஸ் டிபார்ட்மெண்ட்லேருந்து ஃபண்ட் ரிலீஸ் பண்ணிட்டாங்க. அதை எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்டு ஹோல்ட் பண்ணி வச்சிருக்கு.
ஹோல்ட் பண்ணி வச்சிருக்கு.
எதுக்கு வச்சிருக்கு?
சிபிஎஸ்சி நீங்க எங்க அப்ரூவ் பண்ணாததுனால, மும்மொழி கொள்கைகள் நீங்க ஒத்துக்க
ஏன் புதிய நீ ஆமாம் என்இபி நீங்கள் அக்செப்ட் பண்ணிக்கங்க, புதிய தேசிய கல்விக் கொள்கையை நீங்கள் ஏற்றுக்கிட்டா நாங்கள் கொடுப்போம்ன்றாங்க.
ஏத்துக்கிட்டா இது பண்றேன்னு.
இது அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிரானதா இல்லையா?
ஆமா.
இதை விஜய் பேசணுமா இல்லையா? எங்கள் பணத்தை நீங்கள் கொடுங்கன்னு விஜய் ஆர்ப்பாட்டம் பண்ணணுமா இல்லையா? விர்ச்சுவல் வாரியர்ஸ் சொல்லி தம்பிகளா பிஜேபிக்கு தான் தமிழ்நாடு முழுக்க ஆர்ப்பாட்டம் போராட்டம் பண்ணுங்கப்பா அப்படின்னு சொல்லணுமா இல்லையா? அவங்க விர்ச்சுவல் வாரியர்ஸ் எல்லாம் அவங்க வந்து பொம்பளை பிள்ளை அசிங்கமாக திட்டுற வேலையை தான் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கு தான் அங்கேருந்து போனால் வைஷ்ணவியை கதறிக்கிட்டு கிடக்கு.
Fine sir. So இதுக்கு வந்து என்ன முடிவு அப்படின்றத வந்து மக்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வந்து ஒரு
ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் நல்ல ஒரு தீர்ப்பை, அழகான தீர்ப்பை கொடுப்பாங்க. பனையூரில் நிரந்தரமாக ரெஸ்ட் எடுக்கலாம்.
பாக்க சார், இது நடுவுல நீங்க ஒரு விஷயம் சொன்னீங்க, யாரோ ஒருத்தவங்க ஆசைப்பட்டாங்க அதனாலதான் இவர் வந்து இது பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமாம், நீங்கள் அதாவது சொல்லணும், நீங்கள் தமிழ்லைன் வைக்கணும்.
இல்ல sir, actually that was my question. அது வந்து ஒருத்தவங்க
ஊருக்கே தெரியுமே, ஊருக்கே தெரியும்.
கொடி படத்தோட கொடின்னு ஒரு படம் வந்தது இல்ல சார், அந்த படத்தோட தாக்கமா சார் இது?
அந்த படத்துக்கு முன்னாடியே அவங்களுக்கு நிறைய தாக்கம் இருந்திருக்கு. அதனால தான் அவங்களுடைய ஆசை நிறைவேற்றுறதுக்காக கட்சி ஆரம்பிச்சிருக்கிறாருங்கிற மாதிரிலாம் சொல்றாங்க. அது தேர்தல் முடிவுக்கு பிறகு தான் தெரியும்.
ஃபைன் சார், ரொம்ப அழகா எங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணீங்க. உங்க நேரத்துக்கு ரொம்ப நன்றி சார்.